நிறைய ஆற்றல்படுத்தப்படுவதும் உண்டு தொழில்நுட்பம் உண்டு அபாயங்களை உள்வாங்கி இருப்பதும் இப்போதே பார்த்தால் என்று சொல்லி நிறைய தலைவர்கள் பேசுகிறார்கள் முன்னாள் முதல்வர்களை முன்னாள் பிரதமர்களை என்றைக்கோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலே இறந்து போனவர்களை அச்சு அசலாக அந்த உருவங்களை வைத்து அப்படியே அவர்கள் நடப்பதும் பேசுவதும் ஒரு நூறு இருநூறு வருஷங்களுக்கு முன்னாலே இறந்து போனவர்கள் எழுந்து வருவது பேசுவது மட்டுமல்ல அவர்கள் எல்லாம் கூட்டாக சேர்ந்து பேசிக் கொண்டுகிறார்கள் உருவாக்க முடியுமா உருவாக்க முடியும் ஏஐ என்று தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இன்றைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு வேகமாக வளர்ந்து வருவதை பார்க்கிறோம் மனிதர்கள் இதை வரவேற்க துவங்கிவிட்டதற்கு பல்வேறு காரணம் ஒண்ணு காலதாமதம் இல்லாமல் வேலை செய்து முடிக்கிறது ரோபோ ஓய்வு தேவை இல்லாமல் வேலை செய்கிறது இந்த தொழில்நுட்பம் சோர்வே இல்லாமல் வேலை செய்கிறது இந்த தொழில்நுட்பம் எனவே ஏஐ ஐ கம்பளம் பிரித்து வரவேற்க துவங்கி இருக்கிறது உலகம் ஆனால் ஒன்று உண்டு மனிதத்துக்கு மாற்றாக கொண்டு வரக்கூடிய எந்த கண்டுபிடிப்பும் அல்லாஹ் உருவாக்கிய மனிதத்திற்கு ஈடாக ஏ என்னுடைய தொழில்நுட்பம் நிறைய